எலெக்ஷன்ல அந்த கோயம்புத்தூர்ல மக்களை புரிஞ்சுக்க முடியல தானே அவருக்கு, நொந்து நூலாயில நடந்து போனாரு. அந்த ஒரு சீட்டாவது நான் ஜெயிச்சிருவேனாடா அப்படின்னு நடந்து போனாரு. பண்ண முடியாது. அதனாலதான் அறிவாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்கிட்ட போய் கும்பிட்டே ஓட்டு கேட்கக்கூடாது. படிச்சோமா, எங்கேயாவது மேல சிபாரிசு பண்ணோமா, மாலையை போட்டோமா, காலை பிடிச்சோமா, கையை பிடிச்சோமா, அப்படியே ராஜ்யசபா வழியா உள்ள போனோமா, மேல் சபா வழியா உள்ள போனோமா, மந்திரி ஆனோமா, நாட்டை ஆண்டோமா, மக்கள்கிட்ட போகாமே நாட்டை ஆளணும் அப்படின்னு ஒரு பைபாஸ் இருக்கு. கட்சியே தேவையில்லை, அது ஒரு ரூட். அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது பேரு.
இல்ல, அது ஒரு திறமையா, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதோட அது பெரிய வேலை. ரைட்டு சொல்லி அப்படி போறது. ஆக அவர் அரசு எந்திரத்திற்குள்ள போய் வேலை செய்யறேன் அப்படின்னு அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் சொல்லல. நான் மக்களுக்கு போய் பேசும் பொழுது எனக்கு வந்து ஒரு பெரிய பிராண்ட் தேவைப்படுது, நான் போய் நிக்கணும், எல்லா பக்கமும் வரேன் அப்படின்றதுல அவர் சொல்றார். ஆனால் அதுல அவர் பாலிசியை உள்ள வைத்தார் என்றால், இதுதான் பாலிசின்னு உள்ள வச்சா பாலிசி சார்ந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, விஸ்தீரிக்க முடியும். இப்ப வந்து அவருக்கு 100 பேருக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் எந்த சட்டத்தின் அடிப்படையில நடக்கு தெரியுமா? அண்ணன் சட்டத்தை கட்சியை பதிவு செய்யறாரு. 10 ரூபாய் எங்க சொல்லுங்க, கட்சியை பதிவு செய்யறாரு. எந்த சட்டத்துல அவர் பதிவு செய்யறாரு தெரியுமா? வழக்கறிஞர் இல்லையா? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். என்னது? அடித்தட்டு மக்களோட மனசுல அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவரு சாதாரணமா வாப்பான்னு சொல்லிட்டு போயிடும். ஏன்னா சட்ட அதிகாரம் இருக்கு அந்த போலீஸ்க்கு, காவல்துறைக்கு சட்ட அதிகாரம் இருக்கு. அவருக்கு யார் வேணாலும் வான்னு அழைக்க அதிகாரம் இருக்கு. சம்மன் வந்து விசாரிச்சுட்டு நான் சொல்றதுக்கு உன் மேல நான் ஒரு விசாரணை அதிகாரி, நீ வான்னு சொல்லும் போதே அவனுக்கு பதறிடும். சாமானியனுக்கு ராத்திரி முழுக்க தூங்க மாட்டான், பொண்டாட்டிட்டு மாட்டிட்டு கிடப்பான், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பான். அவனுக்கு நான் இருக்கேன், காலைல பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாதான், பரமசிவம் போல யாராவது ஒருத்தர் இருந்து சொன்னா மட்டும்தான் அவனுக்கு அன்னைக்கு ராத்திரி நிம்மதியான தூக்கம் வரும். அதுக்கு நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் பத்தாது. அந்த ஒரு ராத்திரி வலிக்கும் தெரியுமா? நாளைக்கு காலையில ஆஜராகணும், நாளைக்கு காலையில வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு உனக்காக உன் சகோதரனை வந்து ஒரு இடத்துல நிக்கணும், அப்ப பேசணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு அமைப்பு வேணும். இப்போ பாதிக்கப்படுறவங்க அக்ரிவ்டு பார்ட்டி, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிற சாமானிய மக்கள் எல்லாரும் அவர் பார்ட்டி மெம்பர் ஆகணும், அவர் பார்ட்டி சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் வந்து இது போல பலன் மக்களுக்கு வரும். மக்களுக்கு ஸ்லோவா விழிப்புணர்வு வரும். என்னது இது? சட்டத்திற்கு உட்பட்டுதான் காவல்துறை நடக்கணும், சட்டத்திற்கு உட்பட்டுதான் காவல்துறை செய்யணும். அவங்களுக்கும் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு ஒண்ணு இருக்குது, அதன்படிதான் அவங்க நடத்தணும். இங்க எல்லாருக்கும் ரூல் இருக்கு, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், எல்லாருக்கும் ரூல் இருக்கு. ஆனா நமக்கு அது தெரியல. தெரியாதனால அவங்க வந்து அதை ஏச்சிடுறாங்க, நீங்க கேட்க போறது இல்ல அப்படின்னு விவரம் தெரியாதவங்க கிட்ட பாத்துக்கிறது. காவல்துறை மட்டும் இல்ல, எல்லா துறையிலையும் எப்படின்னா வடிவேலு ஒரு ஊர்ல நீங்க ஒரு திரைப்படத்துல ஒருத்தர் புதுசா கடை திறப்பான். தான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அனுப்புவான், டேய் போடா கடை, அவனை போய் மிரட்டி பாரு, அவன் பயந்து கடையை மூட்டு போயிட்டானா அவன் இன்னிலிருந்து நமக்கு அடிமை. அவன் வந்து திறக்க நம்மளுக்கு தைரியமா கடை திறந்துருந்தானா அவனுக்கு நம்ம அடிமைடா அப்படின்னு சொல்லி இருப்பான். அதேதான் நமக்கும் இந்த நாட்டுல அனைவருமே இப்ப எப்படி ஒரு மின்சாரம் ஒரு செயல்பாடோடு இயங்கி ஒரு செயல்பாடோட லைட் எரியுதோ அதுபோல நாம இங்கிருந்து கிளம்புறதுல இருந்து பயணிக்கிறதுல இருந்து வாழ்றதுல இருந்து அனைவருக்கும் இங்க சட்டம் இருக்கு. சட்டம்னா கண்டிஷன். என்னது? கண்டிஷனை மீறக்கூடாது. கண்டிஷனை மீறினா குழப்பங்க. நான் எப்படி வேணாலும் வண்டி ஓட்டுவேன், நான் வந்து இந்த நாட்டுல சுதந்திரம் அடைஞ்சிட்டேன் அப்படின்ட்டு இங்க இருந்து கார் எடுத்துக்கிட்டு செங்கல்பட்டுல வடக்கும் கிழக்கும் போனீங்கன்னா எத்தனை பேருக்கு தொந்தரவு, ரைட்டுங்களா? நீயே நிம்மதியா போக முடியாது, ரைட்டா? நீ இப்படிதான்டா வண்டி ஓட்டணும், அது சட்டம், போக்குவரத்து சட்டம். இப்படிதான்டா இந்த சிக்னல்ல நிக்கணும், அது சட்டம். அப்படி சட்டம் நம்ம சட்டம், என்னது? நாம நமக்காக போட்டுக்கிட்டது, நமக்கு நம்மளை அச்சுறுத்த போடல. சட்டத்தினால நம்ம உயிர் வாழ்றோம், இல்லாட்டி ஆக்சிடென்ட் நடந்துரும், குழப்பம் உருவாயிடும், ரைட்டுங்களா? யாரை வேணாலும் இங்க பாருங்க, வடக்கு இருந்து தெற்கு நோக்கி ஒருத்தர் போறாரு, தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் எந்த ஒரு மனுஷனுக்கு கிடையாது. நம்ம இப்ப வடக்கு இருந்து தெற்க நோக்கி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, நின்றா அப்படின்னு சொல்ல அதிகாரம் யாரும் கிடையாது. ஒரே ஒரு ஆளுக்கு கூட அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. காவல்துறையில கடைநிலை காவலர்ல இருந்து டிஜிபி இருக்காருல, அவங்க யாரா நின்று அவங்களுக்கு நாம நிக்கணும். ஏன் நிக்கணும்? அவங்க இந்த நாட்டை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. கெட்டவர்கள், பிரச்சனைக்குரியவர்கள், துஷ்டர்கள், சொசைட்டிக்கு சட்டவிரோத சக்திகள் எல்லாம் வந்து ராத்திரி தூங்க விடாம மக்களை பண்ணிட்டா பிரச்சனை. அதனால காவலுக்காக அவங்க யாரை வேணாலும் நிறுத்தலாம். ட்ரெயின்ல அவங்க டிக்கெட் எடுக்காம போலாம். எப்போ? ஒருத்தனை துரத்திட்டு போகும்போது, ஒரு ஆளை துரத்திட்டு போறாங்க, அந்த நேரத்துல அவங்க எடுக்க தேவையில்லை. அடுத்த ஒரு ஸ்டேஷன் அது, அதுக்கப்புறம் அவங்க பிடிச்சா எடுக்க தேவையில்லை. அந்த இன்சிடென்ட் தியேட்டர்ல டிக்கெட் எடுக்காம அவங்க படம் பார்க்கலாம், உள்ள போலாம். அவங்க உள்ள இருக்கான்னு சந்தேகிக்கும் பொழுது, ரைட்டுங்களா? இதெல்லாம் நாம அவங்களுக்கு கொடுத்த சட்ட அதிகாரம், ரைட்டா? ஆனா அவங்க அதை எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, 3 ஷோவும் போய் பார்த்துட்டு வருவாங்க ஃபேமிலியோட. ஆனா வந்து உள்ள திருடன் இல்லை, ரைட்டுங்களா? டிக்கெட் எடுக்காம போறாங்க. ஆனா அந்த குற்றவாளி யாரும் பிடிக்கல. அதை வந்து நாம பெருக்காவல பாத்துக்கலாமே தவிர அது பெரிய ஒரு உரிமையே கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு நாம கொடுத்த உரிமை, அதன்படி அவங்க செயல்படுறாங்க. அப்போ காவல்துறையை தவிர வேற யாரும் மடக்குவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. அப்படி மடக்குறான்னா அவன் குண்டாஸ், அவர் ரவுடி, ரைட்டுங்களா? அவருக்கு அந்த எந்த அதிகாரமும் கிடையாது. ஏ இங்க வாப்பா, அவங்ககிட்ட ஒரு பஞ்சாயத்து பண்ணோம், வந்து வா, வீட்டுக்கு வா, ஆபீஸ் ஆண்ட வா, அவருக்கு கூட சம்மன் போட யாருக்கும் அதிகாரம் கிடையாது. தனி மனுஷனுக்கு சம்மன் போட்டு வா அப்படிலாம் சொல்ல அதிகாரம் கிடையாது. அப்ப இந்த நாட்டுல அதாவது இப்படி இப்படி இருக்கணும், சட்டம் போட்டனாலதான் நாம இருக்கிறோம். இன்னைக்கு நாம உட்கார்ந்து பேசுறோம், இதை நம்மளுடைய அரசியல் சாசன உரிமை. ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிக்கிறார், அவருடைய உரிமை, என்னது அவருடைய உரிமை. அப்ப இதை நம்ம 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 சட்டம் நமக்கு கொடுத்துருக்கு. நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த சட்டம் நமக்கு கொடுத்துருக்கு. நாம முதல்ல அந்த சட்டத்திற்கு உட்பட்டு நாம வாழணும். இப்ப சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம வாழ்றோம். சில சட்டம் நமக்கு எதிராக இருக்கும், அடித்தட்டு சாமானிய மக்களுக்கு எதிராக இருக்கும். எதிராக இருக்கிற சட்டங்களை உதாரணமா நீங்க இப்ப வந்து பட்டா இல்லாம இருக்கிறீங்க, அது வந்து அந்த சட்டம் நில ஆர்ஜித சட்டத்துல நிலத்தை எடுக்க போறேன்றாங்க, அங்க மக்களுக்கு வீடே இல்லை. அப்ப அந்த சட்டத்துக்கு எதிராக அப்போ நில ஆர்ஜித சட்டம் போட்டோம், சட்டப்படியா உங்களை காலி பண்றோம் அப்படின்னு வந்து சட்டம் தான் அங்க வரும். அப்ப அங்க சட்டம் வரும்பொழுது அந்த சட்டத்தை அந்த இடத்துல நாம் எதிர்க்க வேண்டியிருக்கு. சட்டமா மக்கள் தர்மமான்னு பார்த்தா தர்மம் தான் அல்டிமேட். ரைட்டுங்களா சொல்றது? இந்த சட்டம் தர்மத்திற்கு எதிராக இருக்கிறது. ஆனா அவங்க நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ன சொல்லுவாங்க? சட்ட வார்த்தையில தர்மத்தை என்ன சொல்லுவாங்க? நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருக்குன்னு. ரைட்டுங்களா? தர்மத்திற்கு எதிராக இருக்குது. அப்ப மக்கள் எல்லாம் போய் பேசி எம்எல்ஏ சொல்லி சட்டசபையில அந்த சட்டத்துல அதை அமெண்ட்மெண்ட் போட்டு சட்டத்தை திருத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கு. சட்டம் நம்ம தான் போடுறோம். சட்டம் சில நேரம் சாமானியனுக்கு எதிராக இருந்தா நாமளே அதை திருத்திக்கலாம். திருத்துறதெல்லாம் பெரிய காரியம். தாலுகா ஆபீஸ்ல போயிட்டு ஒரு வாரி சர்டிஃபிகேட் வாங்குறது சாமானியனுக்கு பெரிய காரியம். சட்டசபையில போய் சட்டத்தை திருத்திட்டு வர்றதா அது எவ்வளவு பெரிய காரியம்னா சாமானியனுக்கு அது பெரிய காரியம். பரமசிவ அண்ணன் போல ஒரு 1000 பேர் தமிழ்நாடு முழுக்க இருந்தாங்கன்னா அது சின்ன காரியம். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதாவது சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்க தாலுகால முடிக்கிறதுக்கே நீங்க பாடுபடுறீங்க. மக்களுக்கு எதிராகவே சில சட்டங்கள் இருக்குது. மக்களுக்கு எதிராகவே சில சட்டங்கள் இருக்குது. நான் நெஞ்சால கத்துவேன், இந்த பாருங்க, நில சீர்திருத்த துறையில சட்டம் போட்டாங்க, உபரி நில சட்டம், சர்ப்ளஸ் லேண்ட் சட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்திலாம் நிறைய நிலம் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஊர்ல எல்லாம் மதுராந்தகம் பின்னாடி எல்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. நில சுவாண்டார்கள் நிலத்தை எடுத்து நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அப்படி நிறைய நிலம் எடுத்தது வச்சிருக்கு அரசு. அந்த நிலங்களை 2018 அந்த சட்டத்துல நிலமற்ற விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத சட்டத்துல ஒரு வார்த்தைய நிலமற்ற விவசாயிகள் ரயத் அண்ட் இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு போட்டான். தொழில் நிறுவனத்துக்கும் கொடுக்கலாம். இப்ப 2018 அமெண்ட்மெண்ட் போட்டான். அமெண்ட்மெண்ட் போடுவோம், நான் கத்துறேன், எனக்கு வலிமை இல்லை. அதே பரமசிவம் 1000 பேர் இருந்தாங்கன்னா அண்ணே இதை மாதிரி ஒரு இடத்துல அமெண்ட்மெண்ட் போடுறாங்க, இந்த சட்டம் தப்புன்னு இது மேல அவங்க சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு விவசாயிக்கு கிடைக்க வேண்டிய நிலம் தொழில்துறைக்கு இப்பதான் 2018 தானே போடுறான் அந்த நிலம் இத்தனை லட்சம் ஏக்கர் அங்கங்க கணக்குல சும்மா இருக்குண்ணே, இதெல்லாம் வீணா போகுதுண்ணே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இயக்க தலைவர்கள் எப்ப தேவைன்னா, இவங்களாம் இன்ஃபுளுசர், செல்வாக்கை செலுத்துபவர்கள், மக்களிடம், சாமானிய மக்களிடம் செல்வாக்கை செலுத்துபவர்கள். இப்ப இவங்க கிட்ட என்னோட வேலை என்னன்னா, அண்ணா இந்த பாருங்க, இந்த அமெண்ட்மெண்ட், இந்த சட்டம், இந்த நாட்டுல இதெல்லாம் இப்பவே இப்படி பண்ணலன்னா நாளைக்கு நம்ம தலைமுறை பாதிக்கும். நாம நம்ம சட்டத்தையும் மதிக்கிறோம், ஆனால் நமக்கு இந்த சட்டமே எதிராக மாறும் பொழுது அதை கண்காணிக்கணும், விழிப்பா இருக்கும். சரிடா? சட்டத்தை உட்காந்து படிச்சு திருத்துறான் பாருங்க, லாப நோக்கத்துக்காக திருத்துறாங்கல்ல, அவங்க ரெகுலரா படிக்கிறாங்க, திருத்துறாங்க. ஆனா இது போல கட்சியில தான் அந்தந்த பகுதியில கிராமத்துல உட்கார்ந்து மக்களுக்கான சட்டத்தை படிச்சு விவாதத்துக்கு உட்பட்டு கலந்துரையாடி நாம அதை திருத்தி மேம்படுத்தி.